Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, என்ன வீடியோ பார்க்க போகிறோம்?
இன்னைக்கு வந்து மஹாளயபஷம் ஆறாம் நாள்.
ம்
நம்ம ஆத்துல அப்பா தர்ப்பணம் பண்ணியிருக்கா சஷ்டி திதி, தாத்தாவோட திதிக்கு.
ம்
அதுக்கு தான் இன்னைக்கு தளிகை பண்ணி இது பண்ணுவோம். நம்ம யாருக்காவது ஒருத்தருக்கு சுவாமிகளாக வச்சு சாப்பாடு போ போட்டு அவளுக்கு வந்து வேஷ்டி தட்சணை எல்லாம் வச்சு கொடுக்கறது வழக்கம். அதுக்கு என்னென்ன தளிகை பண்ணுறோன்றது தான் பார்க்க போகிறோம்.
ஃபுல் vlog தான் பார்க்க போகிறோம். மறக்காமல்
சாரத தளிகை ஸ்டைலில் தான் பண்ண போகிறேன் இன்னைக்கு.
லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள்.
ஆமாம், என்னென்ன தளிகைன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன்.
வாங்க இப்போ வீடியோக்கெல்லாம் போகலாம். ம்
சாதம், பயத்தம்பருப்பு, திருக்கண்ணமது, அதுக்கப்புறம் வாழைக்காய் கருமது, சேப்பங்கிழங்கு கரமது, அவரைக்காய் கரமது, வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, பிரண்டை தொகையல், பாகக்காய் போட்டு குழம்பு, சாத்துமது, அதுக்கப்புறம் வடை.
ம் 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 சூப்பர்.
அப்புறம் வேணும்னா மாங்காய் உப்பு பிசிறிக்கலாம், வேண்டாம்னா நம்ம குழம்பு தொகையிலேயே தொட்டுக்கலாம்.
இது எல்லாமே வந்து சாரத தளிகை மாதிரியே பண்ண போகிறோம். அதனால தான் ஒரு ஃபுல் vlog எடுக்கலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். நீங்களும் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ஆமாம், இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு
இரு வீடியோக்குள்ளே போயிட்டு அப்புறம் காமிச்சிக்கலாம்.
ஆ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாய்.
சாதம் வச்சாச்சு.
குக்கரில் சாதம் வச்சாச்சு.
ஆமாம், இந்த குக்கரில் பயத்தம்பருப்பு வச்சுருக்கேன். எதுக்கு பயத்தம்பருப்புன்னா களத்துக்கு பருப்பும் திருக்கண்ணமதுக்கும் அதையே எடுத்துப்பேன்.
ம் ம்
அதுலேயே இப்போ வந்து ப வெங்கல பானையில் கொட்டி நம்ம வெல்லம் போட்டு கரைச்சா திருக்கண்ணமது நம்மளுக்கு ரெடி ஆகிடும்.
ம்
அதுக்கப்புறம் இந்த பாருங்க, அவரைக்காய் திருத்தி வச்சுருக்கேன் கரமதுக்கு.
அவரைக்காய் கரமது.
அவரைக்காய் கரமது, வாழைக்காய் கரமது, சேப்பங்கிழங்கு இதுலேயே வேக வச்சுருக்கேன் குக்கர்லேயே சாதத்தோட.
சூப்பர். ம்
அதுக்கப்புறம் பாகக்காய் போட்டு குழம்பு, வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, வடைக்கு வந்து இது ஊற போட்டிருக்கேன் உளுந்தம்பருப்பு.
ம்
இப்போ வந்து பிரண்டை தொகையலுக்கு இந்த பாருங்க, பிரண்டையை கட் பண்ணி வச்சுருக்கேன். பிரண்டை, இஞ்சி, பச்சை மிளகா, புளி எடுத்து வச்சுருக்கேன்.
ம்
இது கூட இன்னும் என்னென்ன சேர்த்து அரைக்கணுன்றதை நான் அரைக்கும் போது அப்போ சொல்கிறேன் உங்களோட. இப்போ இதெல்லாம் பண்ணுறதுக்கு மெயின் ஹீரோவே இதுதான்.
ம்
என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு, மிளகு, மிளகா இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை வறுத்து தான் நம்ம இன்றைக்கி எல்லா கரமதுக்கும் தூவ போகிறோம், குழம்பு பண்ண போகிறோம், பச்சடி ப இது பிரண்டை தொகையலுக்கு எடுத்துக்க போகிறோம். அதுதான் இது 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 மாங்காய் உப்பு பிசுனா கூட இந்த பொடியே போட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பொடியினால தான் எல்லாமே நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இது சாத்துறதுக்கு மிளகு, சீரா, மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இந்த கரமதுக்கெல்லாம் தேங்காய் திருகி வச்சுருக்கேன். குழம்புக்கு, தொகையலுக்கு, பச்சடிக்கெலாம் இந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். இது கரமதுக்கு மட்டும் நான் திருகி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது சாத்துமதுக்கு புளி ஊற போட்டிருக்கேன். ஓகேவா? இது வந்து குழம்புக்கு புளி ஊற போட்டிருக்கேன். இதெல்லாம் நம்ம கரைச்சி வடிகட்டின்ட்டு பண்ணும்போது பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு எள்ளு பொடிக்கு ஒரு வானாவை அடுப்பில் போட்டிருக்கேன். அது வந்து காஞ்சிருத்து. இப்போ எள்ளை போட்டு வறுத்து எடுத்துன்ட்டு அதுக்கப்புறம் மீதி பார்க்கலாம். இப்போ எள்ளுவை போட்டுன்ட்டேன்.
அது எதுக்கு எள்ளு உருண்டைக்கா?
எள்ளு உருண்டை கிடையாது, மிக்சியில் வெல்லம் போட்டு பொடி பண்ணிவிடுவேன் எள்ளு பொடிக்கு. இன்றைக்கி எள்ளு உருண்டையெல்லாம் பண்ண வேண்டாம், எள்ளு பொடி பண்ணாலே ரொம்ப விசேஷம். முக்கியமாக எள்ளு பொடி தான் பண்ணணும். இப்போது இதை நம்ம வறுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். ஆறினதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம் வெல்லம் சேர்த்து.
இப்போ இது நல்லா படபடன்னு பொரியணும். பொரிஞ்சா விட்டு நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா ப பொரியறது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பொரிஞ்சாதான் எள்ளு வாசனையாக இருக்கும். ஆனாலும் ரொம்பவும் கருக விட்டுறாதீங்க, கருகக்கூடாது.
இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றின்னு பார்க்கலாம்.
ஆமாம், பார்த்தீங்களா, எள்ளை வறுத்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டி வச்சுட்டோம்னா நல்லா ஆறிடும்.
ம்
இது கூட நம்ம எள்ளு பொடி பண்ணும்போது பார்க்கலாம். அடுத்தது என்னென்னா, அதே வானாலேயே ஒரு ரெண்டு கரணமுட்டை எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். எண்ணெயில் இப்போ இந்த உளுத்தம்பருப்பு, மிளகு, மிளகாயை வறுத்து எடுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இப்போது இதை இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் இந்த வீடியோ லென்த்தாக தான் போகும், ஆனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்ரார்த்த தளிகை எப்படி பண்ணுறோன்றதை உங்களுக்கு ப்ராப்பராக சொல்லியிருக்கேன்.
இது நல்லா சே
எங்காத்து வழக்கப்படி நாங்கள் வந்து பச்சை மிளகாலாம் சேர்த்துப்போம், சில பேர் சேர்த்துக்க மாட்டா.
ம்
அதனால நாங்கள் பச்சை மிளகா சேர்த்துப்போம், சில பேர் சேர்த்துக்க மாட்டா, ஐயர்லலாம் சேர்த்துக்க மாட்டா.
ஆ அது அவாவாத்து வழக்கம்ப்பா.
அவ அவாத்து வழக்கம். எங்காத்து வழக்கத்தில் எங்கள் பெரியவா, ஆமாம், எங்கள் பெரியவா எப்படி தளிகை பண்ணுவாளோ அதே மெத்தடில் தான் நான் பண்ணுறேன்.
நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதை தான் காட்டுறோம்.
அதே மாதிரியே நீங்களும் உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். எங்காத்து வழக்கப்படி பண்ணுறேன், அவாவாத்து வழக்கப்படி அவாவா பண்ணிக்கோங்க. இது இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுபடட்டும்.
பார்க்கலாம். ம்
பார்த்தீங்களா, இந்த உளுத்தம்பருப்பு, மிளகு, மிளகாய் இந்த அளவுக்கு நல்லா உளுத்தம்பருப்பு நல்லா செவக்க வெந்துரு வறுந்துருத்து. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு ஆறினதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இது போடுறதுன்னா வேக வைக்கணும், தண்ணி ஊற்றி இது வர.
இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டாச்சு. இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து நெக்ஸ்ட்டு அவரைக்காவை எடுத்து வேக போட்டு.
இப்போ நம்ம அவரைக்காயை வேக போட்டுக்கலாம். இப்போது இந்த வானாலே ஒரு டம்ளர் ஜலம் குத்திக்கிறேன், கொஞ்சம் சுடும்.
ஆமாம் அம்மா பார்த்துமா.
ஜலம் குத்திட்டு இந்த அவரைக்காயை போட்டுக்கிறேன். அவரைக்காய் தளிகை ஆகட்டும். இதுலேயே நம்மளுக்கு இந்த கரமதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த அவரைக்காய்க்கு தகுந்த உப்பை சேர்த்துக்கலாம். நல்லா தளிகை ஆகட்டும். ஆன உடனே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது இது நல்லா வதங்க வேகட்டும், பார்க்கலாம்.
இது ஒரு பக்கம் ஆகட்டும். இது வந்து வெள்ளரிக்காய் பச்சடிக்கு வெள்ளரிக்காய் கரெக்டாமா?
ஆமாம்,
ம்
இப்போ ஃபஸ்ட்டு பொடி பண்ணிடலாமா?
இது ஆறட்டும். நான் கேட்டேன். ஆ
வெந்துருத்துன்ற வேகவே இல்லைன்ற. உனக்கு தளிகை பற்றி ஏதாவது தெரியுமா?
ஒரு தளிகை பண்ணுற ப்ரோமேக்ஸை பார்த்துட்டு தளிகை பண்ண தெரியுமான்னு கேட்குற? ஆ
இதை திருப்பி நம்ம வானால போட்டு வதக்கணும், தேங்காயெல்லாம் போட்டு.
சொல்லுமா.
இந்த அளவுக்கு வெந்தால் போதும்.
ஓகே.
இப்போ இதை எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் வேற இதுவாக இருக்குது, அந்த பக்கம் ஒரு வானாவை போட்டுருக்கேன்.
இங்கே வந்து
அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பிரண்டையை நம்ம வதக்கிட்டோம்னா பிரண்டை தொகையில் அரைச்சிடலாம். இப்போது இதே ஜலத்துலேயே நம்ம வந்து இந்த வாழைக்காயை போட்டு வேக வச்சுக்கலாம். வாழைக்காய் கரமதுக்கு.
ஃபஸ்ட்டு எல்லா கரமதையும் வேக வச்சு எடுத்துக்கணுமா?
ஆமாம், வேக வச்சு
வெண்டைக்காய் பண்ணுறோன்னா தண்ணி குத்தி வேக வைக்கலாமா?
ஆ பண்ணு.
ம்
ம் இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டால் என்ன பண்ணுறது மக்களே?
சரி சரி, ஓவரா பேசாத.
இப்போது இதுக்கு இதுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டுலாம்.
தேவையான அளவு.
ஆமாம், அந்த கரமதுக்கு தேவையான அளவுக்கு. இந்த தண்ணியிலேயே வேற கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து போட்டுக்கணும். மட்டா போட்டுன்னு இருக்கேன் நான். அவரைக்காய்க்கு போட்ட ஜலமே இருக்குல்ல, அதனால் இது போதும்.
ம்.
இது இப்போ நல்லா தளிகாகட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம ஒரு கரணமுட்டை எண்ணெய் குத்திருக்கோமா?
இல்லை.
குத்தவே இல்லை. குத்தின்ட்டு இந்த பிரண்டையை வதக்கிக்கலாம். நம்ம இந்த பிரண்டையை ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம்.
அம்மா.
பிரண்டையை வதக்கிட்டோம்னா பிரண்டை துவையல் ரெடி. பிரண்டை இதுலேயே வதக்கி இருக்கணும், மறந்து போயிட்டேன். அதனால வேற ஒரு வானாவை போட்டு வதக்கிக்கிறேன்.
சரி, வதக்கிட்டு பார்க்கலாம்.
அப்புறம் இதோ இது நல்லா வதங்கிடுது.
அதுவும் இதுவாகட்டும். என்னம்மா?
இந்த பிரண்டை எண்ணெயை இந்த மாதிரி வதக்கிட்டு அந்த எண்ணெயை முட்டி வலி கை கால் வலிக்கெல்லாம் தடவிக்கலாம்.
ம்.
நம்ம வ வெடிக்கிறது பிரண்டை. தீபாவளி வருதுல்ல, அதனால அதில் வெடி மருந்து கலந்துருக்கு
ஆமாம். ஓ,
பிரண்டை. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும்.
யோசிப்பியா?
இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ தொகையில அரைச்சிட்டு, குழம்புக்கு அரைச்சிட்டு, சாத்துறதுக்கு அரைச்சிட்டு, பச்சடிக்கு அரைச்சிட்டு, அரவை வேலையை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். என்னென்ன போட்டு அரைக்கிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன்.
ம்.
ஆஃப் பண்ணிட்டு
ம்.
இது வேகட்டும். இப்போ வந்து நான் பாருங்கள் மிக்சி ஜாரில் இந்த உளுத்தம்பருப்பு, மிளகு, மிளகாயை பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
ம்.
இப்போது பிரண்டை தொகையலுக்கு புளி இந்த அளவுக்கு சேர்த்துட்டுருக்கேன். புளி, ரெண்டு பச்சை மிளகா, இந்த இஞ்சி, இந்த பிரண்டை போட்டுட்டு இதுக்கு நம்ம எள்ளு வறுத்தோம்ல, அந்த எள்ளு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும்.
ஆமாம்.
கொஞ்சம் போல் வெல்லம் போட்டுக்கணும்.
ம். வெல்லமா?
ஆ வெல்லம் போட்டுக்கணும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு எள்ளு. இதில் வந்து ஒரு இதுதான் தொகையலுக்கும் குழம்புக்கும் கரமதுக்கு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுட்டா போதும்.
காரம் அதுக்கும் அதே தான்.
இது போதும். நாலு ஸ்பூன் போட்டுருக்கேன். இதில் இப்போ என்ன போட்டுருக்கேன், உளுத்தம்பருப்பு, மிளகு, மிளகா, தேங்காய் போட்டுக்கணும்.
ம்.
அடுத்தது தேங்காயை வந்து நான் இந்த மாதிரி திருகினதெல்லாம் பேத்து வச்சுருக்கேன். இது நல்லா இதுவாகிடும். இதை போட்டுக்கலாம். தேங்காய், உளுத்தம்பருப்பு, மிளகு, மிளகா, தேங்காய், கருவேப்பிலை ஆர்டராக வரும்.
ம்.
எனக்கு அப்போ தான் கரெக்டாக தெரியும்.
ம்.
கருவேப்பிலை நிறையா இருந்தால் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். கருவேப்பிலை இந்த அளவுக்கு போட்டுருக்கேன். ஆனால் இது போகாது, நிறைய உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் புளி போட்டுக்கிட்டோமா, உப்பு உப்பு போட்டுக்கிட்டு இதில் கொஞ்சோண்டு வெல்லம் மட்டும் எடுத்துன்னு வரேன். இது இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் தொகையலுக்கு.
ம்.
இதில் வந்து பதினோரு பொருள் வரும். போட்டு அரைச்சாதான் அது பிரண்டை தொகையல். இப் உளுத்தம்பருப்பு, மிளகு, மிளகா, தேங்காய், கருவேப்பிலை, புளி, உப்பு, பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, உப் உப்புலாம் சொல்லிட்டேன்.
உப்பு.
பிரண்டை பதினொன்று வருது கரெக்டாக. இதில் எல்லா சாமானும் போட்டிருக்கேன். இப்போது இந்த பிரண்டை தொகையெல்லாம் அரைச்சிட்டு பார்க்கலாம். வெல்லம் மட்டும் சேர்த்துக்கிறேன். எள்ளு வந்து நல்லா இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
சி எல்லாம் வெல்லம்.
சி சாரி வெல்லம் இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்தோடனே பிரண்டை தொகையல் ரெடி ஆகிடும். இப்போ இதை அரைச்சின்ட்டு பார்க்கலாம். இப்போது பிரண்டை தொகையல் அரைச்சின்ட்டோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆகிடுது பிரண்டை தொகையல். இது அவ்வளோ உடம்புக்கு நல்லது.
நாளைக்கெல்லாமும் வச்சுன்னு சாப்பிட முடியாது, அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா மாலை பட்சன்றதுனால மீதி சாரத நாள்லாம் பண்ணால் மறுநாள் வச்சுக்கலாம், இது வச்சுக்க முடியாது. இப்போ நம்ம இப்போ குழம்புக்கு அடுத்தது அரைச்சிடலாம்.
ம்
குழம்புக்கு வந்து நம்ம புளியெலாம் எடுத்து வச்சுருந்தோம். இப்போ பாருங்க, புளி எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த புளி அப்படியே இதில் சேர்த்துக்கலாம்.
ம் ம்
இந்த பொடி தான் குழம்புக்கு. இந்த பொடி ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுன்ட்டு கருவேப்பிலை கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டுன்ட்டு தேங்காய் தேங்காய் எங்க தேங்காய் போட்டு இதை இதை அரைச்சின்னு வந்துடலாம். அடுத்தது பச்சடிக்கு அரைச்சின்ட்டோம்னா அப்புறமா வடைக்கு தான் அப்புறம் அரைச்சிக்கலாம். இதை அரைச்சின்னு வந்துடுறேன்.
ம் இப்போது தளிகை எடுத்து வாழைக்காய் எடுத்து வச்சாச்சு.
தளிகா எடுத்து எடுத்து
இப்போது வந்து நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு என்ன இருக்குது, இது பேர் வந்து இது இதை வந்து பாகக்காய், இதை வந்து வேக போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் தான் போடுறேன் உப்பு. இதுக்கு இதுக்கு தேவையான அளவு உப்பு நாலே நாலு போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும், அதுவும் பார்க்கலாம்.
வேண்டியது.
ம்
இப்போது குழம்புக்கு இது மாதிரி நல்லா அரைச்சிண்டாச்சு. இப்போ நம்ம புளி க புளி ஊற வச்ச ஜலத்தையே விட்டு அரைச்சின்ட்டோம். இப்போ அந்த பாத்திரத்துலேயே இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு இதுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தகுந்த உப்பு. இதை மிக்சி ஜார் அலம்பி கொஞ்சம் ஜலம் விட்டுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு
ம்
மிக்சி ஜாரை அலம்பி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை,
ம்
அதுக்கப்புறம் உப்பு, குழம்புக்கு உப்பு வால் மாதிரி தோணும். இப்போ இந்த உப்பு இந்த குழம்புக்கு சேர்த்துக்கிறேன்.
ம்
சேர்த்துன்ட்டு இப்போ அடுத்தது வந்து நம்ம மிளகு ஜீரகம் சாத்துமதுக்கு அரைச்சின்னு வந்துடலாம். மிளகு ஜீரகம் மிளகா அப்புறம் கருவேப்பிலையும் போட்டு அரைச்சிக்கணும்.
காஞ்ச மிளகா.
போட்டு நான் அரைச்சின்னு வந்துடுறேன்.
ஓகே. ம்
இந்த சாத்துமத்துக்கு அரைச்ச புளி ஜலத்துலேயே இந்த பாகக்காய்க்கு கொஞ்சோண்டு விட்டுக்கலாம். அது புளி ஜலத்தில் வெந்ததுன்னா கசப்பு இல்லாமல் இருக்கும்.
ம் இது ஒரு டிப்ஸு.
இப்போ வந்து இந்த சாத்து எல்லாருக்குமே தெரியும்.
ஓஹோ, எனக்கு தெரியாது.
இப்போ வந்து இந்த சாத்துமதுக்கு புளியை நல்லா கரைச்சி எடுத்துட்டேன்.
ம்
இப்போ சாத்துமத்துக்கும் அரைச்சின்ட்டேன். அதையும் இதில் கொட்டி இதில் கொட்டி நம்மளுக்கு எவ்வளோ சாத்துமது வேணுமோ அந்த அளவுக்கு சாத்துமதுக்கு எவ்வளோ வேணுமோ மிக்சி ஜார் அலம்பி இதில் குத்திக்கலாம். இந்த அளவுக்கு சாத்துமதுக்கு போகிறோம்னா அப்படியே விட்டுடலாம்.
ம்
அதுக்கப்புறம் இது கூட உப்பு ஒண்டி சேர்த்துக்கலாம். சாத்துமதுக்கு உப்பு இந்த பாருங்க, இந்த அளவுக்கு உப்பு சேர்த்து இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அடுப்பில் ஏற்றி இறக்கிடலாம். இப்போ அடுத்தது பச்சடிக்கு அரைச்சிக்கலாம். அந்த பாருங்க, குழம்பு ரெடி ஆகிடுத்து, சாத்துமது ரெடி ஆகிடுத்து, கரமதுக்கெல்லாம் வதக்கி வேக வச்சு எடுத்து வச்சுட்டோம். அடுத்தது பச்சடிக்கு வந்து வெள்ளரிக்காவும் பச்சை மிளகாயும் அரைச்சும் பண்ணலாம், சீவியும் பண்ணலாம். நம்ம அரைச்சியே பண்ணிடலாம் இன்னைக்கு. இது கூட ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சோண்டு தேங்காய் வச்சு அரைச்சிட்டோம்னா நம்மளோட பச்சடி ரெடி ஆகிடும். இப்போ இது கூட கொஞ்சம் தேங்காயை வச்சுக்கிறேன்.
தேங்காயை வச்சு அரைச்சின்னு வரேன். பச்சடிக்கு தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகா, வெள்ளரிக்காய், உப்பு இப்போ போட்டுட்டேன். அரைச்சாச்சு. நம்ம எப்பவும் போல் தயிர் கலந்துக்கலாம்.
அப்புறமா தயிர் சேர்த்துக்கணும்.
இதை எடுத்து இப்படி ஓரமாக வச்சிடலாம். இப்போ பாகக்காய் தளிகை ஆயிடுத்து. இதை எடுத்து நம்ம இப்படியே குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்புல கொதிக்கும் போது நல்லா வெந்துடும். இந்த பாருங்க, கட்டாயிடுத்து பாவக்காய், தெரியுறதா? அதனால தளிகை ஆயிடுத்து. இப்போ இதை ஜலம் இல்லாத இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த ஜலத்தை வந்து பெருமாளுக்கு அம்சே பண்ணோன்னே எங்கள் அம்மா குடிச்சிடுவா.
சௌமி சாப்பிடு. சௌமிக்கு தான்
கேக்கோ
கசப்பாக இருக்கும், நான் கீழே கொட்டிடுவேன். இப்போ நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுது.
அதுலேயே இருக்குவா, இது இன்னும் ஒன்று இருக்குமா?
இப்போது இரு வரேன். இப்போ வந்து இதில் எல்லாமே போட்டாச்சு குழம்புக்கு. இதை அடுப்பில் வச்சுருக்கேன், நல்லா சுடட்டும்.
எனக்கு காஃபி வேணும்.
இதோ அந்த பக்கம் கலந்து தரேன், இந்த பக்கம்
இது வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நான் ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் வந்து சாத்தும் செய்யணும்.
Commercial break.
ஆமாம், நல்லா குழம்பு கொதிச்செடுத்து அதனால நல்லா ஆஃப் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு சாத்துந்து
சாத்து வந்து பொங்கின்னு இருக்கு.
நெக்ஸ்ட்டு நம்ம வந்து
இப்போ வந்து பருப்பு வந்து நம்ம தனியாக வச்சோம்ல, பருப்பும் சேப்பங்கிழங்கு கரம்பதுக்கும் வச்சுருக்கோம். இன்னும் சேப்பங்கிழங்கு தோல் உரிக்கணும் கரமதுக்கு. இப்போ பருப்பு எப்படி ரெடி ஆகிருக்கு பாருங்க. பருப்பு எடுத்து நம்ம இப்போ தனி பருப்புக்கு கொஞ்சோண்டு வச்சுன்ட்டு,
ஆமாம், அத்தனை தான் வச்சுருக்கு சேப்பக்கிழங்கு.
இல்லை இல்லை அந்த குக்கரில் சாத்து குக்கரில் கொஞ்சம் வச்சுருக்கேன், போரலை, அதனால
ஆ சரி சரி. ஏ அம்மா எதாவது பண்ணிட்டோம். நான் இதுக்குள்ள தோ இதுக்கு வந்து ஃபுல்லாக எங்கள் அப்பாவை கேட்குறேன்.
சேப்பங்கிழங்கு உரிச்சு தரீங்களா?
எங்கள் அப்பா உரிச்சு தர மாட்டா. நானே உரிக்கிறேம்மா.
இரு, அப்புறம் மணி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இந்த பாருங்க, இப்போ வந்து இது வந்து இதுக்கு திருக்கண்ணமதுக்கு. இப்போ திருக்கண்ணமதுக்கு இந்த அளவுக்கு நான் வெல்லத்தை இதில் போட்டுக்கிறேன். வெங்கலப்பானையில் போட்டுன்ட்டு இதுலேயே கொஞ்சோண்டு ஜலம் குத்தி கரைச்சிக்கலாம். அடுப்பில் வச்சா கரையும். அதுக்கப்புறம் பருப்பு சேர்த்துட்டோம்னா இது நல்லா இருக்குது. வெல்லம் வடிகட்டெல்லாம் வேண்டாம். இப்போ வந்து குழம்பை இறக்கிட்டு லாஸ்ட்டில் தான் எல்லாத்துக்கும் ஒன்றா திறம் பாருவேன். இப்போ இதில் வந்து வெங்கலப்பானையில் திருக்கண்ணமது நல்லா அதுக்குள்ளே நான் இதை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணின்ட்டு தனி பருப்புக்கு எடுத்து வச்சுட்டு அதில் உப்பை போட்டுக்கலாம்.
மசிச்சுக்கோ.
எள்ளு பொடிக்கு இதில் வெல்லம் போட்டுருக்கேன், கொஞ்சம் போல் வெல்லம் போட்டுருக்கேன். இந்த எள்ளை இதில் சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். நம்மளோட எள்ளு பொடி ரெடி ஆகிடும். இது கூடயே ஒரே ஒரு ஏலக்காய் பொடி இருந்தால் போட்டுக்கலாம். இப்போ நான் இதை சேர்த்துக்கிறேன்.
நான் என்ன சொல்கிறேன், இது ஆஃப் பண்ணு.
இதை பார்த்திங்களா, நம்மளோட எள்ளு பொடி சூப்பராக ரெடி ஆகிடுது. இதை இப்போ இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எள்ளு பொடியும் ரெடி ஆகிடுது. இதை பார்த்திங்களா, இது வந்து வெல்லம் கொதிச்சுட்டு இருக்கு. வெல்லம் நல்லா கரைஞ்சிடுது. இந்த பக்கமும் சாத்து வந்து நல்லா பொங்கி வந்துடுது. சாத்து முதியும் ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. இப்போ இந்த பக்கத்தில் நம்ம இந்த பைத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம் திருக்கண்ணமதுக்கு. சேர்த்துட்டு இந்த பாத்திரத்தை கொஞ்சம் அலம்பி குத்திக்கலாம்.
ஏன்னா மணி ஆயிடுத்து, பெருமாளுக்கு அம்சை பண்ணணும்.
என்ன இருக்கணும் இப்போ?
இப்போ இந்த பாத்திரத்தை அலம்பி இந்த பருப்பு ஜலத்தை விட்டுக்கலாம். திருக்கண்ணமதுக்கு விட்டுன்ட்டு இப்போ வந்து என்னென்ன பண்ணணும் தெரியுமா? ஏலக்காய் பொடி எதுக்குமே இன்னும் சேர்க்கலை. ஏலக்காய் பொடி இப்போ இந்த திருக்கண்ணமதுக்கு கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த எள்ளு பொடிக்கு கொஞ்சோண்டு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டோம்னா வாசனையாக இருக்கும். இது ரெடி ஆகிடுச்சா? இப்போது அடுத்தது வந்து சாத்துமது ரெடி ஆகிடுச்சு. அதை இறக்கிட்டு ஓ ஆமாம், கரமதெல்லாம் அதில் சாதம் அழிச்சிடலாம்.
காய் போட்டுடலாம்.
எல்லாத்துக்கும் லாஸ்ட்டில் நான் ஒன்றா தான் திறம் பாருவேன், திறம் பாரிக்கலாம்.
அதை போடு.
இப்போ வந்து க இது வந்து சிம்மில் தானே இருக்குது, இதில் மாற்றின்ட்டு வானாவை இதில் போட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி சேப்பக்கிழங்கு அந்த மாதிரி உரிச்சு வச்சுட்டாச்சு.
இப்போது இது அதை கரமது பண்ணிக்கலாம். வாழைக்காய் கரமது, இது மூணு கரமது தான். இந்த பொடி போட்டு தேங்காய் போட்டு எல்லாம் பண்ணணும். இப்போ வந்து குழம்பு சாத்தும் இதெல்லாம் ஆயிடுத்து. இதெல்லாம் இப்படி ஒரு ப பங்குடுவா பங்குடா வச்சிடலாம் அப்படி. அதுக்கப்புறம் தேங்காய்
இந்த முழுசு முழுசாக போட்டுக்கிறேன், கட் பண்ணிக்கலாமா?
கட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஏன்னா திட்டமாக வெந்திருக்கு பாரு. குக்கரில் வச்சாக்க உங்களுக்கு குழஞ்சிடும் அப்படின்லாம் கிடையாது. இதை பாருங்க, சாத பருப்பு கூட தான் வச்சுருந்தேன், சாதத்து கூட தான் வச்சுருந்தேன். மூணு விசில் விட்ருக்கேன். ஜலம் இல்லாத வைக்கணும். காயை அலம்பிட்டு அப்படியே வச்சோன்னா இந்த மாதிரி நல்லா, ஆமாம், ஜலம் வச்சு வச்சோன்னா குழஞ்சி போயிடும்.
அப்படியா? ரொம்ப குழஞ்சிரும்.
நான் ஜலமே வைக்கலை, அலம்பி அலம்புறோம்ல காயை.
இது நல்லா காஞ்சிடுத்து. இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய்.
காஞ்சிருத்தா எண்ணெய் குத்து, அது என்ன இல்லை டிகேஷ்
டிகேஷனை குத்திருப்பேன் தந்த நேரம். இந்த மாதிரிலாம் வச்சா என்ன பண்ணுறது?
அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மட்டா குத்து நிறையா குத்தாத, மூடியை திறந்துட்டு குத்துவோம். வேலையெல்லாம் இதுதான், மூடியெல்லாம் ஆகிடும் அப்புறம்.
கடல் வேலை தான் நான் பார்ப்பேன் மோஸ்ட்லி, எங்கள் அம்மா மாதிரி.
அதுவே வீடியோவில் வேற கழுவி கழுவி ஊற்றுவான்.
நெக்ஸ்ட் என்னாடி?
வரேன் கடுகு.
கடுகுலாம் அரைச்சிடணும்மா. என்ன தளிகை பண்ணுற? கடுகுலாம் சேர்க்கக்கூடாது.
சரி தபர், இப்போ வந்து இப்போ வந்து வாழைக்காய் கரமது ஃபஸ்ட்டு பண்ணிக்கலாம்.
ம்
அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு.
ம்
கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் பெருங்காயம் மஞ்சள் பொடியெல்லாம் இன்றைக்கி சேர்க்கப்படாது.
பெருங்காயம் படாதா?
இதெல்லாம் இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுட்டோம்னா அஞ்சு நிமிஷம் தான் தளிகை. கரமது வந்து வெந்துட்டு கடுகு வெடிச்சிட்டு இப்போ நம்ம வாழைக்காயை சேர்த்துக்கலாம். வாழைக்காயை சேர்த்துட்டு இதில் நம்ம உப்பு போட்டு தான் ஆல்ரெடி வேக வச்சுருக்கோம். சேப்பங்கிழங்குக்கு மட்டும்தான் உப்பு போடலை, அதனால அதை உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த பொடி போட்டு, ஆமாம் ஆமாம், இதுவே போதும்.
ஒரு வாழைக்காய் தான் நாங்கள் திருத்தினோம், போதும். சாப்பிட ஆள் கிடையாது.
ஏன்னா ஹெவி இல்லை, நிறைய ஐட்டம்ஸ் இருக்குல்ல.
போடுமா, கொஞ்சமாக போடுமா.
தேங்காய் கொஞ்சம்
தேங்காய் போட்டாலே எனக்கு பிடிக்காது, கழலாக இருக்கும்.
இல்லை இல்லை, அதாவது கொஞ்சம் நவுந்து நின்னேன்னா நான் வ- எனக்கு வ- வ- இது பண்ண வசதியாக இருக்கும்.
நீங்கள் பார்த்தீங்களா உங்க எங்கள் அம்மா எவ்வளோ சாஃப்ட்டுன்னு சொல்கிறீங்க. என்னை போட்டு அடிப்பாங்க, திட்டுவாங்க, இந்த மாதிரி தான்.
யாரும் சாப்பிட்டுன்னே சொல்லவே இல்லையே.
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்கள் அம்மா பார்த்தா தெரிஞ்சு விடுவாங்க. ஐயோ ஐயோ.
இப்போ கரமது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை இந்த கரமதுக்கு. இதை வந்து என்ன பண்ணணும், இது கருவேப்பிலை இருந்தால் பச்சை கருவேப்பிலை தூவிக்கலாம். என் துரதிருஷ்டம் கருவேப்பிலை கிடைக்கல எனக்கு நேற்று ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால.
எங்கள் அப்பா வந்து ஹாய் சொல்லுப்பா.
ஹாய்.
எங்கள் அம்மா ஒரு ஹெல்ப்பு பண்ணல தலைவர் இன்னைக்கு. எப்பயும் பண்ணுவார், இன்னைக்கு பண்ணல. என்ன சேஷா?
ஏய், அப்பாவை மரியாதையாக கூப்பிடணும்.
சொல்லுங்கப்பா. நெக்ஸ்ட்டு போதும். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
கொண்டா கொஞ்சமாக குத்து, அவரைக்காய் கரக்குது,
நான் தான் பண்ணுவேன். அம்மா, நான் இருக்கிறது உனக்கு இதுவா இல்லை உபத்திரமா?
அதான் எல்லாருக்குமே தெரியும். இப்போ எண்ணெய் குத்திண்டாச்சு, கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச காய காஞ்சிருக்கும். கடுகு போட்டுன்ட்டு அவரைக்காய் கரம்பது அதே மாதிரியே தான் எல்லாத்தையும் நம்ம தளிகை பண்ணி வச்சுட்டோம்னா இது கடுகு வெடித்து இது பண்ணுறதுக்குள்ள அவரைக்காய் அதுக்கு தான் முன்னாடியே தளிகை பண்ணி வச்சுருந்தாச்சு.
இது வெடிக்கட்டும். ம்
கடுகு வெடித்த உடனே இந்த அவரைக்காயை சேர்த்துக்கலாம். இந்த அவரைக்காயை சேர்த்துட்டு பொடி போடணும்.
தேங்காவை போட்டு உனக்கு வேர்க்கிறது போப்பா.
அவரைக்காய் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடி போட்டுட்டு அதே மாதிரியே இதுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். அவரைக்காய் கரம்புக்கு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கருவேப்பிலை போட்டு பரட்டிட்டோம்னா இதுக்கு பேர் தான் சாதாளிக்கிறதுன்னு பேர்.
ம்
சாதாளிக்கிறது பண்ணிட்டு ஒரு பேசனில் மாற்றி வச்சிட்டோம்னா நம்மளோட அவரைக்காய் கரம்பது சூப்பராக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா இப்போது வடைக்கு தான் அரைக்கணும்.
அதோ சேப்பக்கிழங்கு போட்டு வடைக்கு அரைச்சிட்டு தளிக்க முடிஞ்சுது.
ஆமாம் ஆமாம், திருக்கண்ணமல்லி ரெடி ஆயிடுச்சா?
கரெக்டா? பா இங்கே ரெடி ஆகின்னு இருக்கு.
வெள்ளை வாசனை போயிடுச்சுன்னா ஆஃப் பண்ணிவிடு.
சூப்பராக எடுத்துக்க.
அது கூட பால் சேர்த்துக்கலாம்.
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அது
அதுக்கப்புறம் பால் சேர்த்துக்கலாம். இப்போ கரமது ரெடி ஆயிடுச்சு. இதையும் நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன்.
இதில் போட்டு
அதில் தோருக்கு அவரைக்காய் எடுத்து வச்ச பேசிக்கு.
கொஞ்சமாக தான் அவரைக்காவும் திருத்தினோம், அதுவே எவ்வளோ வந்துருச்சு பாருங்க.
ஆமாம், ப பொடி போட்டு தேங்காய் போட்டு இது கூட பயத்தம்பருப்பும் வேக வச்சு போடுவா. நான் பயத்தம்பருப்பு குக்கரில் வச்சதுனால நம்மளுக்கு நெத்து பதம் கிடைக்கல, அதனால பயத்தம்பருப்பு போடல.
நெக்ஸ்ட்டு இப்போ சேப்பக்கிழங்கு
இல்லாட்டினா பயத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக எண்ணெய் குத்து
கொஞ்சம் ஃப்ரை.
கரமது. இப்போது இதுலேயும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிஞ்சதும் இதை போட்டுக்கலாம்.
இந்த சேப்பங்கிழங்கு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு இருக்கேன் கத்தியால். இந்த மாதிரி கடுகு பார்த்து நவுந்து நில்லு, நவுந்து நில்லு, கடுகு வெடிக்கட்டும்.
அம்மா கழுத்துலேயே வெடிக்கிறது. போடு, வெடிச்சிட்டுமா?
ஆ போட்டு இதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். உப்பு சால்ட் உப்பு கொஞ்சம் போட, சால்ட்டு போட்டுட்டு இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, ஆ போதும் போட்டு
இது போதும் இல்லைம்மா? இதுவே அதிகம்.
பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பொடியே போட்டு நல்லா நம்ம பண்ணிட்டோம்னா இதை பாருங்க, நம்ம கரெக்டாக பண்ணினது கரெக்டாகிடுச்சு. இதை நம்ம இந்த பொடி கொஞ்சம் தான் இருக்குது,
இன்னும் கொஞ்சம் போடுமா? கொஞ்சம் போதுமா?
அந்த அதுக்கு போடணுமே.
போதும் போதும்.
இது ரெடியாகிடுது கரெக்டாக. நான் முக்கால் டம்ளர் தான் போட்டிருந்தேன் உளுத்தம்பருப்பு. கரெக்டாக எல்லாத்துக்கும் தொகையலுக்கு குழம்புக்கு எல்லாம் வந்துடுச்சு. இது மீந்துருச்சுன்னா கூட நம்ம குழம்புலையோ இல்லை தொகையிலையோ சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும்.
வாடிக்கை அரைக்கட்டுமா?
ம்
இப்போது வடைக்கு அரைக்க போகிறேன். சாப்பிட்டு ஆஃப் பண்ணி இதை திருக்கண்ணமதை ஆஃப் பண்ணிட்டு இப்போது இது நான் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும் நம்ம வடைக்கு அரைச்சின்னு வர வரைக்கும்.
ஆஃப் பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறம் கடுகு திறம்பாரி எல்லாத்துக்கும் சேர்க்கணும்.
கொஞ்சம் இது ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஏய் போருண்டி. ம் அவ்வளோதான்.
ஆகட்டும். அதுக்குள்ளே வடைக்கு அரைச்சின்னு வந்துடலாம். அந்த ஊற போட்டிருக்கா.
வடைக்கு அதோ ஆமாம், இதோ போய் அரைச்சின்னு வந்துடுறேன். இப்போ இதில் மூ மிளகா போட்டுருக்கேன்.
ம்
அதுலேயே இதை வந்து ஜலம் இல்லாத வடியை போட்டு வடைக்கு எடுத்து வச்சுக்கலாம்.
ம் உப்பு போடணுமா?
ஆமாம், உப்பு போடணும்.
கல் உப்பாம்மா?
ம் கல் உப்போ சால்ட் உப்போ
இத்தனோண்டு உப்பு எடுத்துருந்துருக்கேன்,
போடு, அவ்வளோதான். இப்போ இதை நான் அரைச்சின்னு வந்துடுறேன்.
பார்க்கலாம். நம்மளோட சேப்பக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இப்போ வேறு வேறு இதில் பிளேட்டில் மாற்றிடலாம். நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வடைக்கு வந்து இது பண்ணுறதுக்காக இலுப்பச்சட்டி வச்சுருக்கோம். இது கொஞ்சம் நல்லா இதுவாகட்டும், அப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
மாவு அரைச்சிட்டு அரைச்சது பெருசு இல்லை. மாவு அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா ஒரே சைடாக கிளாக் வைஸ் நல்லா இந்த மாதிரி பண்ணால் நல்லா ஃப்ளப்பியாக வரும். வடை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுலேயே நம்ம எல்லாம் போட்டுட்டோம். கருவேப்பிலை இருந்தால் தூவிக்கலாம். கொத்தமல்லிலாம் இன்றைக்கி யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் இதேமாதிரி அப்படியே வெறுமையே இதில் ரெண்டு சீரகம் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். மிளகு ஜீரகம் இருந்ததுன்னா போட்டுக்கலாம்.
அதெல்லாம் வேண்டாம். ஆஹா, எனக்கு பிடிக்காது. நான் அதில் இது சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் சேரு இதுவாகட்டும்.
கொஞ்சமாக தான் பண்ண போகிறோம். அந்த ஃப்ரைக்கும் சேர்த்து போட்டுறவா?
ம் போதும் போதும்.
போதுமா? போதும். இது கொஞ்சம் நல்லா காயட்டும். நம்ம அதுக்கப்புறமா இது பண்ணிக்கலாம், வடை பண்ணிக்கலாம்.
அதுக்குள்ளே இதெல்லாம் நீட் பண்ணிடலாம். இதை அதுக்குள்ளே இந்த இடத்த நீட் பண்ணிடலாம்.
ஆ ஆமாம், அதெல்லாம் பண்ணுவேன் எங்கள் அம்மா. சொல்லுமா. வாவ்,
இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. இப்போது இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஜலத்தை வச்சுட்டு கையால் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்து உருட்டின்னு இந்த கட்டை விரலையால் ஓட்டை போட்டால் ஓட்டை விழும்.
சூப்பர்மா. ம் ஆமாம்,
அது மாதிரி இப்போ ஒரு நாலு நாலு வடை தட்டிக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி எம்மியாக ரெடி ஆகிடும்.
இது ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன்.
எல்லாத்துக்கும் திரும்பாடுறதுக்கு எண்ணெய் குத்தி வச்சுருக்கா, குழம்புக்கு, சாத்துறதுக்கு. அவ்வளோதானே?
பச்சடிக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படுற ஒரு. இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எல்லாத்துக்கும் சேர்த்தே தாளிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது நல்லா வெடிக்கட்டும்.
ம் இங்கே வடையும் எம்மி எம்மியாக ரெடி ஆகிட்டு இருக்கு.
இப்போ வடையை திருப்பி விட்டுக்கலாம் வடை.
எல்லாம் ரெடி ஆகட்டும், பார்க்கலாம். ம் அவ்வளோதானே?
ம் இதை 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 போடணும்.
எல்லாமே முடிஞ்சிடுது இல்லை?
இப்போ எல்லாம் போடணும். இப்போ முடிஞ்சிருச்சு எல்லாமே. தளிகை கடுகு நல்லா வெடிக்கிறது, சதறது.
ம்
இப்போ கேஸு ஃபுல்லாக ஆடுது. அவ்வளோதான். ஓசை அடங்கினோடனே எடுத்துட்டு பார்த்தீங்களா குழம்புக்கு கொஞ்சம் இந்த மாதிரி தான் பண்ணுவோம் நாங்கள் பச்சடிக்கு.
ம்
அடுத்தது சாத்துமத்துக்கு
ம் அப்புறம் பாயசத்துக்கு
பண்ணிட்டு மீதியை அவ்வளோதான் பாயசத்துக்கு மீதியை குழம்புலேயே குத்திட்டோம் எண்ணெயோட. அவ்வளோதான். சூப்பராக நம்மளோட
எம்மியான டிஷ்ஷஸ்லாம் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம வந்து வடையை பண்ணிட்டு ஃபுல் தளிகையை காமிச்சிட்டு முடிச்சிடலாம்.
ஆமாம்
ஓகேவா? ரெடி ஆயிடுதா?
ம் நம்மளோட வடை சூப்பராக ரெடி ஆகிடுது. நான் வந்து வடை ஓட்டை போட்டிருக்கேன். சில ஒரு கமெண்ட்டில் பார்த்தேன் வடையில் ஓட்டை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா, நல்லா தான் ஓட்டை போட்டிருக்கேன். சில இதில் மேலாக இந்த மாதிரி வைக்கும்போது தெரியாதா இருந்திருக்கும்.
ம் சரி, நம்ம என்னென்னு காமிச்சிட்டு மீதி அப்புறமா போட்டு எடுத்துக்கலாம் வடைக்கு.
ம்
இப்போ வந்து என்னென்ன இது இது என்னென்ன பண்ணியிருக்கோன்னு ஃபஸ்ட்லேருந்து பாரு.
எப்பவும் போல ம்
எப்பவும் போல் சுட சுட சாதம்,
சுட சுட சாதம், பருப்பு,
யம்மி, சூப்பர்மா,
பாகக்காய் போட்டு குழம்பு, சாத்துமுது சீரா மிளகா அரைச்சி விட்டு சாத்துமுது, தயிர் பச்சடி.
சூப்பர், யம்மி.
நம்ம சாதம்னா மாங்காய் பச்சடி எல்லாம் பண்ணுவோம். இன்றைக்கி தயிர் பச்சடி மட்டும்.
ம் ம் அவரைக்காய் கரமது,
கரமதில் வந்து இது வந்து அவரைக்காய் கரமது, இது வந்து பாகக்காய் கரமது, ஓ சாரி வாழைக்காய் கரமது, இது வந்து சேப்பங்கிழங்கு கரமது, வடை, திருக்கண்ணமது, அதுக்கப்புறம் வந்து
வாழைக்காய் கரமது, சேப்ப கரமது, வடை, பா இதுமா இது எள்ளு பொடி,
ஆ எள்ளு பொடியும் தொகையிலும் தனியாக வச்சுருந்தா பலகாரத்துக்கு கூட தொட்டுக்கலாம்.
தொகையல்.
அதனால தனியாக வச்சுருக்கேன். பத்து இருக்கும்.
அவ்வளோதான் இன்னைக்கு நம்ம பாத்துல தளிகை சிம்பிளாக
தளிகை மாலைய மாலைய தர்ப்பண தளிகை.
சாரத தளிகை அவ்வளோதான் இன்னைக்கு.
ஆமாம், பாய்.
ஓகேம்மா, பாய்.